அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். BT BRTE 2024 தமிழ் தகுதித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான எளிய வழிகளை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் 20 2 மார்க்கு, 10 1 மார்க்கு, மொத்தம் வந்து நம்மளுக்கு 30 கேள்விகள், 50 மதிப்பெண்கள். அந்த 50 மதிப்பெண்களுக்கு நம்ம மினிமம் 20 மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து வெளியாகும். இல்லைன்னா ரிசல்ட் வராது. அப்படி யாருக்கும் இந்த முறை அப்படிலாம் ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ பிஓ எக்ஸாமில் முதன்முறையாக கொண்டு வரும்போது கூட கொஞ்சம் ஒரு 17% பேர் வந்து தேர்ச்சி பெற முடியல. ஆனால் நம்மளுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராப்ளம் யாருக்குமே வராது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே டெட்டு பேப்பர் 2ல் தமிழ் வந்து 6 to 10 எல்லோரும் படிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அடிப்படை இலக்கணமும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே இருக்காது. இப்போ நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். 2 மார்க் அப்படிங்கும்போது ஒன்றும் பெருசாக ரொம்ப டஃப்பாக யோசிக்கிற மாதிரிலாம் போன முறைலாம் கேட்கல. பிஓ எக்ஸாமில் நம்மளுக்கு வந்த கொஷின்லாம் நம்மளே ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பெருசாக ஒன்றும் அப்படியே ரொம்ப டஃப்பாலாம் ஒன்றும் வரல. இருந்தாலும் நம்ம 10th புக்கை முழுமையாக படிச்சுட்டு போகணும். 10th புக்கில் இருக்கக்கூடிய அந்த 9 பாடங்கள் தான் நம்மளுக்கு Syllabus இல் கொடுத்துருக்காங்க. நான் லைன் பை லைன்லாம் நீங்கள் வந்து 9th 8thலாம் படிக்க வேணாம். சும்மா ஒரு இலக்கணம் வந்து உங்களுக்கு அடிப்படை புரிஞ்சிக்கணுன்னா மட்டும்தான் ஒரு கிளான்ஸ் தான். அது எப்போவோ சொன்னேன், இப்போ கிடையாது. அப்போவே நீங்கள் எல்லாம் படித்து முடிச்சிருக்கலாம். இப்போ வந்து சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் 10th புக்கை மட்டும் ஒரு லைன் பை லைன் மட்டும் பார்த்துக்குங்க போதும். அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துகிட்டு இருக்காதிங்க. 10th புக்கை மட்டும் படித்தாலே போதும். அதில் 9 பாடங்கள், 48 உட்பிரிவுகள் இருக்குது. அதை நீங்கள் படித்தாலே போதுமானது. எல்லாருமே கிளியர் பண்ணிடலாங்க. ஒன்றும் கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. தேர்வு எழுதக்கூடிய எல்லாருமே மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கை விட தாண்டி 50க்கு 50 நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் ஏன்னா இப்போ தானே சமீபத்தில் படித்தவங்களும் சரி தான், இதுக்கு முன்னாடி டெட்டு பாஸ் பண்ண எல்லாருக்குமே தமிழ் வந்து ஞாபகம் இருக்கும். அடிப்படை இலக்கணம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் புக்கை வச்சுட்டு நீங்களாவே நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்தோம்னா நாளையிலேருந்து பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு 5 நாட்களுக்கு வந்து 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய வினா மற்றும் விடைகள் மட்டும்தான் நம்ம கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நடந்தது அதெல்லாம் எதுக்கு கொடுத்தோன்னா சும்மா ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுப்பீங்கிறதுக்காக தான் கொடுத்தோம். 10ஆம் வகுப்பில் இருக்கிறத மட்டும் பார்த்தோன்னா இந்த 9 பாடங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு பாடங்கள் வாரியாக கண்டிப்பாக நம்ம முடிந்த அளவுக்கு இன்னும் ஒரு 5 நாட்களுக்குள்ளார ஒரு நாளைக்கு 2 பாடத்தை கவர் பண்ணி நான் நிச்சயமாக கொடுப்பதற்கு வந்து முயற்சிகளை வந்து நான் எடுக்கிறேன். இப்போ அதில் கொடுத்துருக்கிறத பார்த்தோன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். ஒரு 8 தொகை நூல்களை பற்றி ஒரு பாடல் கொடுத்துட்டு அதில் உள்ள நம்மளுக்கு ஹின்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தோன்னா இப்போ நற்றிணை வந்து 400 அல்லது தூதின் வழிகாட்டி என அழைக்கப்படுகின்றது. நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல். இதெல்லாம் நம்மளுக்கு 10th புக்கில் இருக்கிறதா நான் சொல்கிறேன். அதே போல் குறுந்தொகை அதனுடைய அடிவரையறை பாருங்கள். பதிற்று 10 பார்த்தோம்னா இந்நூலின் வேறு பெயர் இரும்பு கடலை. இரும்பு கடலைன்னா அது பதிற்று 10. இது புறம் சார்ந்த நூல், அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அதே மாதிரி பரிபாடலை பொறுத்த வரைக்கும் அகம்புறம் சார்ந்த நூல். தமிழின் முதல் இசைப்பாடல் வந்து அது பரிபாடல் தான். 4 வகையான அந்த பாக்களும் பல வகையான அடிகளெல்லாம் பாடப்பட்டது தான் பரிபாடல்.
கற்றறிந்தார் ஏத்தும் களி, இந்த கலிப்பாவோட ஓசை துள்ளல் ஓசை. அகநானூறு பார்த்தோன்னா 13 to 31. இதில் வந்து அந்த களிற்றி யானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை, இதெல்லாம் நமக்கு பேசிக்காக இருக்கிறது. இதில் எவ்வளோ பாடல்கள் இந்த வந்து 400 வந்து எப்படி பிரித்து கொடுத்துருப்பாங்கன்னா நம்மளுக்கு வந்து 11th 12thலாம் இருக்குது. எனக்கே வந்து நான் இப்போ டெட்டுக்கு 2013 படித்த ஞாபகம் இருக்குது. களிற்றி யானை நிறை 180, மணிமடை பவளம் 180, நித்தில கோவை 100. இதில் வந்து ஆனால் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் கொடுக்கல. இது 3 உட்பிரிவுகள் தான் கொடுத்துருக்காங்க. இதில் தான் மொத்தம் 400 பாடல்கள். அது 3 பிரிவு. அது அகநானூறு. தமிழரின் வரலாற்று பெட்டகம், அது வந்து புறநானூறு. அந்த பண்டை தமிழரின் வீரம் பண்பாடு எல்லாமே புறநானூறு தான். இவ்வளவு தான் நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். அந்த சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், அது கா சச்சிதானந்தன். பாவலேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி ஈஸியாக நம்ம வந்து எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் முக்கியமாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இவர் உலகியல் 100. மீதி இந்த பாவியை கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, ஐயை இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே நான் படிக்கும்போது எனக்கு ஞாபகம் இருந்தது. பட் ஆனால் இப்போ புதுசாக இருக்கிறதெல்லாம் பாருங்கள். இது நீங்கள் உங்களுக்கு வந்து புதுசாக இருக்காது, எனக்கு புதிதாக இருக்கிறது வந்து உலகியல் 100, இந்த என் சுவை 80, மகபுகுவஞ்சி, இதெல்லாம் வந்து நான் புதுசாக இப்போ தான் அதாவது நான் முன்னாடி பார்க்கும்போது இந்த இதெல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அட்வான்ஸ் நம்ம கொஞ்சம் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. இவ்வளோதான். இது சும்மா ஒவ்வொரு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரே ஒரு நாள் இதுக்கு முன்னாடி ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலே போதும், முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் கூட ஒரு நாளைக்கு சும்மா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் கவன சிதறல் ஏற்படக்கூடிய நேரமாக இருந்தால், ஏன்னா ஏற்கனவே படிச்சிட்டிங்க, சும்மா அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுக்கிட்டு பார்த்து முடிச்சிருங்க போதும். தமிழ் தகுதி தேர்வில் எல்லாருமே வெற்றி பெற்றுடலாம். 10th புக்கை மட்டும் படிங்க போதும். நான் ஏற்கனவே சொன்னது போல் நாட்கள் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. நல்லா கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறதுலேருந்து உங்கள் மேஜரில் எல்லாமே வரதான் போகுது. நம்மளுடைய இலக்கு ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும். அதை மட்டும் மனதில் வச்சுக்கிங்க. எவ்வளோ மேக்ஸிமம் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துங்க. டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா டென்ஷன் ஆனோன்னா சரியாக படிக்க மாட்டோம், எக்ஸாமும் சரியாக எழுத முடியாது, வேலையும் கிடைக்காது. அதனால் எதையும் யோசிக்காமல் நல்லா கான்ஃபிடென்ட்டோடு படிங்க. உங்களுக்குன்னு ஒரு இடம் உண்டு உறுதியாக. நீங்கள் மற்ற இடத்துக்கு தான் மற்றவங்களாம் போட்டி போடுவாங்க. உங்கள் மேஜரில் 200 வேக்கண்ட்டுனா உங்களுக்கு ஒரு சீட்டு கன்ஃபார்ம் உண்டு, அதுவும் டாப்பில் உண்டு ஜென்ரல் டர்ன்லேயே. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏற்கனவே படித்ததை வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் வெற்றி பெற்று வேலைக்கு செல்வதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.